அயனி சமநிலையில் அமிலம் காரம்கான அர்ஹினியஸ் கொள்கை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். இன்றைய வகுப்பில் அமிலம் என்பது நீர்க்கரைசலில் பிரிகை அடைந்து ஹைட்ரஜன் அயனிகளை தரவல்ல ஒரு சேர்மம்தான் அமிலம் எனவும், காரம் என்பது நீர்க்கரைசல் நீர்க்கரைசலில் பிரிகை அடைந்து ஓஹெச் மைனஸ் அதாவது ஹைட்ராக்சில் அயனியை தந்துச்சுன்னா அது காரம் எனவும் வகைப்படுத்தினார் அர்ஹினியஸ். அப்போ ஹெச் ப்ளஸ் அயனியை தந்துச்சுன்னா அது அமிலம் எனவும், ஓஹெச் மைனஸ் அதாவது ஹைட்ராக்சில் அயனி தந்துச்சுன்னா அது காரம் எனவும் இவர் வகைப்படுத்தினார். இது எது எதுக்கெல்லாம் பொருந்தாது இதனுடைய வரம்புகள் அப்படின்னா அசிட்டோன், டெட்ராஹைட்ரோபியூரான் போன்ற கரிம கரைப்பான்களில் அமில மற்றும் காரங் காரங்களின் பண்புகளை அர்ஹினியஸ் கொள்கை விளக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்தது அம்மோனியா காரத்தன்மை இருக்கிறத இந்த கொள்கையால் விளக்க முடியவில்லை. இதுதான் அர்ஹினியஸ் கொள்கைக்கான வரம்புகள். இப்போ அர்ஹினியஸ் கொள்கைனா என்ன அப்படின்னா ஹெச் ப்ளஸ் அயனி நீர்க்கரைசலில் பிரிகை அடைஞ்சு அமிலம்னா ஹெச் ப்ளஸ் அயனி அதாவது ஹைட்ரஜன் அயனியை தந்துச்சுன்னா அது அமிலம் எனவும், ஓஹெச் மைனஸ் அதாவது ஹைட்ராக்சில் அயனி தந்துச்சுன்னா அது காரம் எனவும் வகைப்படுத்தினார். இதுதான் அர்ஹினியஸ் கொள்கைக்கான அமிலக்கார கொள்கை, ரொம்ப முக்கியமானது.
நீ தினமும் ஸ்கூலுக்கு.